ஓ வேலை விட்டு போனமா உன் வீட்டுக்கா?
ஆ ஆ
என் பொண்டாட்டி நரமாத்தி கர்ப்பிணி.
யாரு?
என் பொண்டாட்டிமா குழந்தை இன்னைக்கு ஒரு நாளைக்கு பிறகு ஒரு நிலைமை.
ஐயோ, அப்புறம் என்ன வலி?
திடீர்னு ஓத்தோல் வந்துச்சு. ஓத்தோல் துடிக்கிறா, கத்துறா, கதறா.
ஆ, எத்தனாவது மாசம்?
அதான் பிறகு போதுமா, 10வது மாசம் பிறகு போது கத்துறா கதறா.
ஐயோ,
நான் என்ன பண்ணிட்டேன், எனக்கு ஒன்றும் புரியல.
அப்புறம்?
உன்ன போய் ஒரு ஆயா விட்டு வந்துட்டேன். அதான் மறுத்து வச்சு பார்க்க வந்து அதை கூட்டு வந்து பாருன்னு சொன்னா பார்த்துட்டு அந்த ஆயா என்ன தாண்ட போகுது.
ஆ என்னவா? ஏன் என்ன?
ஏன்டா பாவி என்னடா பண்ணிந்த, குழந்தை தலைகீழ் திரும்பிங்குதுடா, குழந்தைக்கு ஆபத்து ஆத்தாளுக்கு ஆபத்துறாங்க.
அட கொடுமையே.
ஐயா நான் என்னத்தான் மாட்டேன்னு கேட்டேன்.
அப்புறம் என்ன பண்ண?
ஏன் நம்ம எதுவும் பண்ண முடியாது, 108 கால் போடுறான். நாங்க உடனே கால் போட்டு அப்ப
காலத்துக்கு போடாதடா, போடு. நீ அடுத்து ஓடு. என்னடா?
அவங்க தப்பா சொல்றானுங்க, போடுற நிலைமையில நாங்க இருக்கிறோம்.
ஏன் என்ன?
அதனால 108 கால் போட்டுமா.
ஆ, காலை போட்டேன்.
நாங்க இருக்கு 3வது மாடியில லிப்டி கூட கிடையாது.
அப்புறம் அமைதியா இருக்குடா, நல்லா இருக்கும். கொஞ்சம் யோசிச்சிருங்க.
மோ லிப்டி கூட கிடையாது.
ஆ, லிப்ஸ்டிக் இல்லையா?
அது மேல இருந்து இறங்கி வரது, அது என்ன லிப்ட் கூட கிடையாது.
ஏ, அது லிப்டுடா. அப்புறம்?
படிக்கட்டா இறங்கி வரணும். உடனே பாரா போய் சொல்லி சுத்திங்கிறான். போன் பாட்டு உடனே வண்டி வந்துங்குது பறந்து வய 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 வந்து நிற்குது.
ஆ ஆ
உடனே முண்டா தூக்கின்னு குண்டு கட்டா ஏறி ஓடியாடுறேன்.
சரி.
கீழே இறங்கி வந்து பார்த்தா 108 வரல, போலீஸ் வண்டி போயிங்குது.
ஆ, வேற? ஓ my God,
என்ன பண்ணுவேன், நடுவில் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. மறுபடியும் மாடி மேலே தூக்கி போட்டேன்.
போனியா?
உடுவா உடுவான்றா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு போய் மேலே பெட்ல வச்சேன்.
ஆ ஆ ஆ,
வச்ச உடனே மறுபடியும் ஆறுன்னு கேட்குது. வய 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 வயன்னு மறுபடியும் தூக்கி படிக்கல குடுக்குன்னு இறங்கி ஓடியா.
அப்புறம்?
நான் வந்து நின்னா எம்எல்ஏ வண்டி போயிடுது. அப்பவும் 108 வரல. மறுபடியும் தூக்கி மாடி மேலே போயிட்டேன்.
ஏன்னா இடம் இல்லையே. ஆ ஆ,
மறுபடியும் ஆறுன்னு கேட்குது. வை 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 மறுபடியும் தூக்கி ஓடியாரன் கஷ்டப்பட்டு மண்டாடி வந்து பார்த்தா பயிர் இன்ஜின் வண்டி போயிடுது.
அட கடவுளே.
அப்ப கூட அந்த வண்டி வரல.
அப்புறம்?
மறுபடியும் தூக்கி மாடி மேலே போறேன், ஆறுன்னு கேட்குது.
ஆ,
உடனே தூக்கி கீழே ஓடியாந்த. நான் படிக்கட்டு இறங்கத்துக்கும் 108 வந்து நிக்கிறதுக்கும் என் பொண்டாட்டி பாயிண்ட் போட்டு சரியா போச்சு.
ஐயோ, நல்லபடியா பிறந்துச்சா?
அப்பயே குழந்தை பேர் வச்சேன், படி கட்டான்னு பேர் வச்சேன், படி கட்டின்னு வச்சேன்.
ஆ, என்னன்னு பொம்பளையா பிறந்திருந்தா?
எதுக்கு சொல்றேன் தெரியுமா?
ஏண்டா?
ஏன்னா சீக்கிரம் என்ன வண்டி வருதுன்னு தெரியும்.
ஆமா
நாங்க இருந்து 3வது மாடியில எல்லா வண்டிக்கும் வாங்கி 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 வாங்கின்னு வச்சா எந்த வண்டி வருதுன்னு நமக்கு தெரியும்.
தெரியா.
அதனால தான் நான் தூக்கி ஓடியாடுறேன். அதனால நான் என்ன சொல்றேன்னா, மாடி மேல இருந்தா கூட கரெக்டா கண்டுபிடிக்கணும் இந்த வண்டி தான் வருதுன்னு. அதனால ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு ஆறு மாத்துக்கோ.
ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு ஆறுனா எப்படி மாத்தணுமா?
இந்த வருஷத்துல மாத்துங்க. இப்போ போலீஸ் வண்டி வருதுன்னு வச்சுக்க, அதுக்கு ஒரு ஆறுனு.
ஆ, எப்படி வேணாம்.
அந்த வாய் வாங்கலாம் கிடையாது. புட்ரா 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 புட்ரா.
சரி, இப்போ எம்எல்ஏ வண்டி வருது,
லஞ்சம் வந்து லஞ்சம் வந்து லஞ்சம் வந்து
ஃபயர் இன்ஜின் வந்துச்சுன்னா?
எரித்ரா எரித்ரா எரித்ரா
ஏய், 108க்கு தான். அப்ப என்ன என்ன?
அதுக்கு சூப்பர் ஆறுனு. ஐயோ ஐயோ எல்லாரும் கரெக்டா கண்டுபிடிச்சிருவாங்க இந்த வண்டி தான் வந்துங்குது.
இல்ல இல்ல, இருடா டாபரு.
எப்படியா
மீச கழிக்குது பாக்குறியா? போ.
ஆட்டி வைத்தால் யார் ஒருவர் ஆசை எனும் தொட்டிலே
நான் என்ன
நான் சிவாஜி சேர்த்து.
நான் அதுக்கெல்லாம் சொல்லல. எனக்கு ஒரே ஒரு ஆரன் மட்டும் நல்லா அழகா சொல்லு.
எது?
இந்த 108 வந்தா எப்படி எப்படி?
ஐயோ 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 ஐயோ, கரெக்டா கண்டுபிடிச்சுவாங்க.
புளிக்கினே வரணும்.
ஆமா, கரெக்டா கண்டுபிடிச்சுவாங்க இந்த வண்டி வந்துன்னு. இந்த வருஷம் இந்த மாத்துக்கு காரணம்.
அட போறம்போக்கு.
அதனால லேட்டு. நான் என்ன பண்ணுவேன்?
சரி,
நான் சேர் மாட்டிக்கிச்சா? இந்த சேரு கூட உன்னை கண்டா என்னன்னு தெரியலமா, புடிச்சுக்குதுமா, அப்படியே புடிச்சுக்குதா.
லவ் சேர்.
இப்பதான் நீ சர்வதா தேவி மேரிக்கிற.
ஏன்னா
ஆமா, அந்த பூவு அந்த கூந்தல் இதெல்லாம் பார்த்தா சர்வதேவி மேரிக்கிற. ஆனா ஒண்ணு, அது ஒல்லியா இருக்க, நீ குண்டாகிற. நீ குச்சுப்பு மாறிக்கிற.
நான் கொஞ்சம் திரும்ப திரும்ப.
அம்மா, உன்னை கேப்ப தப்பா நான் மச்சான், உன் உடம்பு சீத்தல உடம்பா இதெல்லாம் ஈரமாக்குதா?
ஏன் என்ன? ஏன்டா உம்மா தாலியா இருக்கும்.
அத்துற சுத்தமா எங்க அப்பா எனக்கு பிடிக்கல. அத்துரு இல்ல, ஒரு குவாட்டர் வாங்கினா ஒண்டியா குடிக்கிறாம்மா. கூட காரங்கிறான்னு தெரிஞ்சா நைட்டு கூட கூடாது. ஒண்டியா குடிக்கிறான் உக்கால போய். நான் குடிச்சா மட்டும் வந்து உக்காந்துக்கிறான் எங்க அப்பங்காரன். ரெண்டு குடிச்சிட்டு நான் குடிக்க வேண்டாது.
இல்ல நான் கேக்குறதுல ஒரு பொழப்பு.
மோ நாட்டை வாய வைக்கிறோம்.
என்ன வைக்கிற?
நாங்க ரெண்டு பேரும் நாட்டை வாய வைக்கிறோம் தெரியுமா? நான் 3 குவாட்டர், எங்க அப்பா 3 குவாட்டர் ஒரு நாளைக்கு. ஒரு குவாட்டர் 20 ரூபா வரி, 6 குவாட்டர் 120 ரூபா வரி கட்டுறோம் நாங்க ரெண்டு பேரும். ஆனா அந்த பொம்பளைங்களாம் கட்ட ஒண்ணு நிறைய. வீட்டுக்காரன் குடிச்சு வந்தா ஏன்டா குடிச்சு வர, எதுக்காக குடிச்சு, ஏன் கட்ட பாருங்க, ஏன் கட்ட பாருங்க?
ஏன் என்ன
அவனா போய் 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 குடிச்சு வரான். ஆடு நல்லா இருக்குன்னு குடிச்சு வரான். குடிச்சு வந்தா ஒரு கருவாடு மீனுங்க வத்த கேட்டு
இந்த மாதிரிலாம் ஏத்தி விட்டோம்னா உன் மலை பாக்குறியா? பீஸ் புடிக்கிடுவேன்.
பீஸா குடுங்க, பீஸ் மேல கை வச்சுப்பாரு. 108 பவர் தூக்கி அடிக்கும்.
யாருக்கு அதை அடிக்கிறது விசில?
யார் அடிக்கிறாங்க, எதுக்கு அடிக்கிறாங்கன்னு எல்லாம் எனக்கு தெரியும். அவங்க ஏன் விசில் அடிக்கிறாங்க, எதுக்கு அடிக்கிறாங்க எல்லாம் எனக்கு தெரியும்.
ஏன் என்னவா?
வாய்க்கு எது கைக்கு இது அடிச்சுக்கிறாங்க.
ஐயோ, இருக்கிறதே டியூப் நோய் வந்தவங்க நடக்கிறது, வேற விசில் வேற அடிக்கிறியா?
இருமா காட்டிக்க.
ஏன் என்ன?
தோட்டாவா? அது எது தொப்புள்ள போட்டுன்னு தொப்புள் சைடுல போட்டு.
நான் தொப்புள்ள போட்டுதானே பார்த்தேன்.
ஆஹா,
இன்னொரு இடம் போட்டுக்கிறவா காட்டு.
இல்லையோ மனம்
தேவையில்ல, அதெல்லாம் பேசக்கூடாது. டாபர்
என்னம்மா டாபர் நான் மீனிங்க கிடையாது.
டாபர்னு அது செல்லமா கூப்பிடு.
டாபர் நான் மீனிங்க.
டாபர் மீன் கூட்டி கொடுக்குறோம். டாபர் பிராஸ்டூட்.
யாரை கூட்டு கொடுப்பான்? பேரா சொன்னா மேல பறக்குறாங்க அவங்களா?
ஏ அது பேராஷூட்.
அப்ப இதே அப்ப நீ தேவையான அந்த டாபர் தங்க தெரியாது.
பிராஸ்டூட்னா தேவடியான அர்த்தம்.
100 ரூபா
வேணாண்டா, அக்கா வந்துருக்குண்டா. எப்படி ஏத்து தெரியுமா நீ?
அவர் எப்படி சொன்னேன்னு தெரியும். கிரிக்கெட் ஆடுவார். இந்த கிரிக்கெட்ல புடிக்குது பாரு பேட்டுக்கு, அத லப்பர் மாட்டுவார். மா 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 இன்னொரு அடி அடியா அடிமா அடி சொல்றேன்.
அடி பத்தலையா?
ஓ நீ அடிமா அடி. ஓ சத்தியமா நீ அடி சொல்லி என் பொண்டாட்டி மேலே விட்டுரு.
ஏன் வேணாம், மரியாதை கெடுத்துக்காத.
ஐயோ நீ கையா சொல்லி கூச்சா இருக்கிறீங்க.
தலையே
ஐயோ நீ தள்ளியா சொல்லி கொஞ்சம் மேலே இருக்கிற பாய்ங்கள பக்குதுடா பாய்ங்கள.
உனக்கு இது செட் ஆகாதுடா.
ஐயோ குனி சொல்லி என் மாமனார் விடு. அந்த நான் பக்கத்துட்டு பொண்டாட்டி மேரிக்கிறேன். அந்த பெருமை தூங்கினு அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பார்த்துட்டு பாத்துக்கிறேன்.
வேணா, இதான் என்ன சொல்றேன், முன்னாடியே சொல்லிடுறேன். இதெல்லாம் அவங்க கிட்ட பேசிக்கோ. என்னடா அப்படி நடிக்கிறது ரோதனை?
அல்ல பின்னாடி பேராட்டம் மாரி
இருக்கும் ரொம்ப ஷேர் ஆட்டம் மாதிரி.
போனேன்னா ரெண்டு பேரும் உக்காந்து வந்துருவோம் போல. அப்படி கீத்து தூக்கி. நீ என்ன பண்ற, நாளைக்கு காலைல ஆச்சாரி கிட்ட போ. ஆச்சாரி கிட்ட போ.
இருடா, அவ ஏதோ ஒரு கம்பெனி போடுற, நீங்க நான் பாத்தீங்கன்னா நல்லா ஆச்சரியக்கிட்டயும்
சைலன்ஸ். அவர் ஆச்சாரி கிட்ட போ. ஆமா, அவர் பணங்க சேர்த்துக்கிற மாதிரி அப்படி நின்று சேர்த்து ரெண்டு பேருக்கா சரியா போச்சு.
நான் என்ன பண்ணோம்?
நீ கவுந்தாச்சு பார்த்துங்க.
ஏ அடிக்காத. தேவையில்ல, அதெல்லாம் அவனுக்கிட்ட பேசிக்க, என்கிட்ட பேசாத. நான் பாக்குறதுக்கு தான் பொம்பளை.
ஆ
பொம்பளை பச்சை பொறுக்கி.
ஏன் காஞ்சா பொறுக்க மாட்டியா? என்ன பொறுக்கியா?
ஏ எதுக்கு வந்திருக்கீங்க?
போமா பாலா. அதை சொல்லவா மறந்துட்டு பாரு நான்.
என்ன விஷயம்?
உங்க ஆள் வராரு.
அக்கா வந்திருக்கட்டா.
டப்பாக்கு டப்பா கமா கமா.
சரி, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
உங்க ஆள் வராரு, லவ்வரு.
எந்த ஆளு?
ஆள வந்தான்,
ஓ இல்ல மறந்தே போயிடுறேன்.
ஆள வந்தான். அண்ணாடி லேட் ஆக ஓடுறா. அந்த ஆளை மறந்துச்சா?
எத்தனையோ
சரி விடு. அந்த ஆள் வந்து ஐயோ ஓ தாலிண்ணா யார் போட்டுச்சா?
ஐயோ அந்த சேட்டு கடைக்கு போறேன்னா பொங்கலுக்கு சேட்டு கடைக்கார போட்டாரு.
ஆ ஆ அதுதான் தெரியலம்மா, உன்னை பார்க்கறலாம் போடுறாம்மா.
ஏய் என்னடா
சுவாமி என் பேன நாதா. ஐயோ உனக்கு ஒரு குவாட்டர் வேணுமா?
யாரும் அவங்க சொன்னாங்களா அது பத்தினி தாலியா ரொம்ப? யார் சொன்னது? யாருண்ணா? அண்ணா என்னண்ணா என்னை பத்தி தெரிஞ்சுக்கினே என்னண்ணா?
நானா இப்ப ஏறி போகுது பாரு. தெரியும். இல்ல இல்ல, இவனுக்கு நினைப்பு அவன் தான் தூக்குறன்னு. ஏற்கனவே 48 பேர் தூக்கிட்டான். 49.
49?
ஆமா,
தனிமையில் புலவிக் கொண்டிருக்கிறாயே, உனக்கு என்ன புத்தி வேலை விட்டதா?
மென்டல் லூசு லூஸ் ஆயிட்டேன்.
என்ன இது கைத்தில் வாங்காத அதே நீ வந்திருக்கா.
என் மொண்டாட்டி தாலிய சேட்டு கடை வைக்க சொன்னான். சேட்டு கடை எனக்கு தெரியாது, அம்மாவுக்கு தான் தெரியும். போன வாரம் கூட ஒரு வாரம் அங்கேயே தங்கிட்டேன். என்ன
சேத்துக்கடைக்கார வீட்டுக்கு எடுத்து போய் விட்டதே நான் தான்.
ஏன்டா டாபர் வேலை கூட பார்க்குறேன்?
அதற்கல்ல, என் அந்தரங்க காதலை சாருமதி ஒரு ஒட்டியானம் வேண்டும் என்று நினைக்கின்றான்.
பெருசா செய்யுமாடா?
அதற்கு சேத்துக்கடைக்கார அடையாளம் வேண்டும் என்று நினைத்தார். அதற்காக சாருமதி என் வீட்டிற்கு
அடாடா, அதான் சேட்டு கடை அம்மாவை வச்சு ராவி ராவி செஞ்சானா, அம்மாவை திருப்பி திருப்பி செஞ்சானா?
அருமையாக செய்வனே, அவனை போல செய்ய முடியாது.
ஓஹோ, சரி கூப்பிடு, போயிட்டா பையன்.
சாருமாறு பேரை நீ நன்கு செய்திருக்கிறார்.
ஏய், எல்லாத்துக்கும் ஒரு கதை சொல்லுடா, கூப்பிடுறா.
அப்படித்தான்
நான் வெயில் கையில் கூப்பிடு.
சாருமதி.
ஐயோ, தலை சுத்துது, தலை சுத்துது.
ஏய் சரி,
நான் திருப்பதி போந்தல, திருத்தணி போந்தல, திருவண்ணாமலையும் போந்தல.
ஏன்
அந்த மலையெல்லாம் பார்த்தா என் தலை சுத்து வந்துடும்.
இப்ப எந்த மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்து விட்டேன். ஐயோ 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 ஐயோ, அச்சம்பா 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 அச்சம்பா.
மலையை பார்த்த, குன்றை பார்த்த.
தொப்புல விரல விட்டு விட்டு ஆடுறான்.
அது என் தப்பு இல்ல, எங்க ஆயா தப்பு. எங்க ஆயாவுக்கு எப்பனா வெயில் வலிச்சிச்சுன்னா என்னை கூப்பிட்டு என் பொருளை விரல பிடிச்சி வச்சுக்கோ, வெயிட் வலி நின்று போச்சுன்னா எத்துரும்.
சரி,
அதே மாதிரி தான் நான் வச்சுட்டேன்.
இங்க பாரு, அதுக்கு மேல வைக்காத.
அப்ப மேல வைக்காத.
ஓயாத்தப்புறம் அந்தரங்க காதலி சாருமதி அது எப்படி?
ஆங்க, தொப்புல எல்லாம் ஒண்ணு மாதிரி தான் கொடுங்க. ஆ ஆ ஆ
சரி, அச்சமயம் சாருமதி
நீ பேச அந்த கன்றாவெல்லாம் நான் பார்ப்பேனா? நான் பார்க்க மாட்டேன். நான் ரீசெண்டான பையன்.
கன்றாவியா உடம்ப காட்ட முடிஞ்சுக்கும்.
சரிங்க வா, அங்க வாங்க முடியா, இங்க வா. இப்போ நம்ம எங்க போறோம்?
போர்
போருக்கு சண்டைக்கு போறோம். எதிரி படையும் ட்ரைனிங் வருவானுங்க, சண்டைக்கு வந்துருப்பானுங்க.
உண்மை.
ஒவ்வொருத்தர் ட்ரைனிங் எடுத்து வந்துப்பான், ஒவ்வொருத்தர் 10 பேர் தூக்கி போட்டு அடிப்பான்.
இதுல என்ன சந்தேகம்?
ஏன்னா அதான் போர். இப்போ நம்மளும் போனா 10 பேர் தூக்கி போட்டு அடிக்கணும், அப்பதான் நம்ம நாடு ஜெயிக்கும். ஆனா நீ வந்துக்கிற இடம் தெரியுமா?
எங்கே?
எனர்ஜி வேஸ்ட் பண்ற இடம். நீ எனர்ஜி மொத்தத்தையும் இங்க விட்டுட்டு அங்க வந்து சண்டைக்கு வந்து வாழை தூக்கி புட்டி நிற்க மாட்டேன். நிப்ப அவன் ஒரே தட்டு தட்டு போய் நான் ஏ என் எனர்ஜியை போயிடுச்சுடா.
அதற்கு நீ இருக்கிறாயே.
அதனால பார்த்து உச்சாராவா என்ன உச்சாராவா வச்சா?
ஆமா.
இல்ல அந்த சாலையை பார்த்து எனக்கு சிரிப்பு வந்துச்சு. நேற்று சைட்ல ஸ்கிரீன் கட்டியிருந்தாங்க, அதை அவுத்துக்குன்னு வந்துக்கிறான்.
அடையாம் பொட்டாப்ப நடிச்சு எங்க
காளியப்பா நீ தானே அவுத்து கொடுத்தா?
ஆமா, உடம்ப கட்ட முடிஞ்சுக்கிட்டா டேய். அட ஒன்னா நம்பரு போடா டப்பா.
நீ ரெண்டாம் நம்பர் ஓடி தோலு. என்ன பேசுறாவா?
என்ன உரைத்தாரா?
என்ன பேசுறாவா? டோலுன்றா சொல்லுன்னா
எதற்காக? என்ன
சொல்லுன்னா எவனாலும் அடிப்பான். என்ன டோலுன்னா இது மாதிரி டோலுன்னாங்க தெரியுமா? எவனாலும் அடிச்சுன்னு இருப்பான்.
அது பேரு டோலுன்னுவாங்க.
ஆமா
போடா.
இருக்கிறார்? சாரவதே,
அக்கா வந்திருக்குண்டா.
போறவனை சீண்டி ஒரு அடி
நான் எங்கனா சொன்ன அவனுக்கு நான் நோவுதான்.
வாடு வாய்.
அவனுக்கு
சாருமதே, உன்னை பார்க்கத்தான் ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன் புதுக்கலையே.
பார்க்கத்தான் வந்து
இதில் என்ன சந்தேகம்?
உங்களுக்காக எவ்வளவு நேரமா காத்திருக்கேன்.
காத்திருப்பதானே காதலுக்கழகு.
என்ன மறந்துட்டீங்க தானே?
மறந்து விட்டேன் என்று நீ நினைக்கிறாய்.
ஆமா.
365 நாட்கள், 12 மாதங்கள், 52 வாரங்கள், 7 நாட்கள், 24 மணி நேரம் உன் நினைவோடு இருக்கிறான் உன் அந்தரங்க காதலன்.
அவர் கணக்கு வாத்தியாருமா, அதான் கரெக்டா கணக்கு போட்டு சொல்றாரு.
ஏன்பா
நானா சொல்லி வார்த்தை விட்டுன்னா இல்லையா? நான் எதுக்கு வந்தேன்னா இப்போ படை வீரெல்லாம் படையெல்லாம் வந்து சோப்பு போகணும்.
எதற்காக?
அந்த சோப்புலாம் அங்கிது.
படம் வந்துருக்கா?
வாங்க ஏங்க நீ வேற படைக்கு போடணுங்க.
ஏண்டா டேய் டேய், என்னடா படம் வந்துக்குதா? என்னடா இது டூயிட் எப்படின்னு ஆறுது
மோ சோப்புமா படைக்கு வாங்கி வச்சுக்கிறமா.
டேய், யாருக்கு?
படைக்கா?
டேய், நம்ம எதற்கு என்ன பாடு?
ஐயோயோ,
ஏடா சொல்றீங்களா?
சொறி வேண்டி வேற சனி டாபரே போடா டாபரே.
கலகத்தை பண்ணாதடா.
என்ன
என்ன பண்ண சொல்றாங்க? என்ன புரிஞ்சுக்கிறா சொல்றாங்க.
அம்மா நீ என்ன பாட சொன்ன?
சொறி அதானே.
ஐயோ அது எறும்பு ஏற்றி சொன்னீங்க. நான் அந்த பாட சொல்ல, சண்டைக்கு போய்க்கிறாங்க போருக்கு, அந்த பாடையை சொன்ன நான்.
ஐயோ குத்திக்கலாம்.
என்ன நீ குத்திக்காத, நான் சும்மா தானே.
அறக்க தெரியாதவனுக்கு 68 ஓடிடுறான் இவன்.
அவருக்கு தான் ஒண்ணு வாங்கிட்டேன்.
தளபதி, உன்னை பார்க்கத்தான்.